Hello, good morning, welcome back to Zana சமையல். நம்ம சேனலில் vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் போடுறேன். ஆக்சுவலி இதை எடுத்தே ஒரு ஒன் மந்த் ஆக போகுது. இந்த ஒன் மந்த்தில் வந்துட்டு ரொம்பவே பிஸி, ரொம்ப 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 பிஸி ஆயாச்சு. ஸோ அதனால் நான் vlog போடுறதோ வீடியோ போடுறதோ எதுவுமே கிடையாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சரி எடுத்த பழைய வீடியோஸையாவது அப்லோட் பண்ணலாமே அப்படிங்கிறதுனால தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி மார்னிங் காஃபியோட நம்ம மார்னிங் டிஃபன் வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் ரவா கேசரியும் உளுந்த வடை சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி டிஃபன் எதுவும் நான் செய்யலை. இன்றைக்கி இது ரெண்டுமே டிஃபன் ஆக்கியாச்சு. கேசரி கிண்டி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கேசரி ஆசை இருந்ததுனால இன்றைக்கி கேசரியும் வடை சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. எப்பவும் போல் கேசரிக்கு one is to two is to three அதே ஃபார்முலா தான். ஒரு கப் ரவா, ரெண்டு கப்பு சுகர், மூணு கப்பு வாட்டர். ஒரு அடுப்பில் கேசரி கிண்டிட்டு இன்னொரு அடுப்பில் வடையும் போட்டு எடுத்தாச்சு. சட்னி ஃபஸ்ட்டே ரெடி பண்ணதுனால நம்ம வீட்டில் வடை வந்து எப்போவுமே எண்ணெய் குடிக்காது. அது வந்துட்டு நம்ம வந்து முத நாளே நான் ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிங்கன்னா மறுநாள் அந்த கூலிங் இருக்கும். மிக்சியில் அடிக்கும் போது சூடாகாது. சூடாகாமல் இருக்கையில் அந்த மாவு வெந்து போகாத மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். இன்றைக்கி மார்னிங் அந்த வேலையை முடிச்சுட்டு லஞ்சு செய்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒம்பது மணிக்கெலாம் இன்றைக்கி நான் கடைக்கு கிளம்பிட்டேன். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் தானே ரிலையன்ஸு, அதனால் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற லஞ்ச் வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லி இன்றைக்கி கடைக்கு கிளம்பியாச்சு. அந்த சமயம் வந்து கொஞ்சம் ராம்நாட்டில் ஒரு ஒன் வீக்காகவே மழையாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வெயில் அவ்வளோவா ஜாஸ்தி கிடையாது. இப்போ நம்ம கடைக்கு என்ட்ராயாச்சு. இனி நமக்கு தேவையான திங்ஸ்களை நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு வண்டி எடுறா.
ஃபஸ்ட்டு என்ட்ரானாலுமே எப்போவுமே நான் வந்துட்டு மளிகை ஜாமானுக்கு போக மாட்டேன். ஃபஸ்ட்டு மேக்கப் ஜாமான் இங்கே என்ன இருக்குங்கிறத பார்க்க போவேன். ஏன்னா அங்கே ஃபஸ்ட்டு அதை தான் முன்னாடி எந்த சைடு இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம திங்ஸுகளை வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த நைன் டு ஃபைவ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நாங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடு உள்ள எல்லாமே நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறதுக்காண்டி தான். அது வந்துட்டு டெஸ்டர் தான். ஸோ நம்ம அதை என்ன ஷேர் வேணும் என்ன இதுங்கிறத அந்த நம்பரை பார்த்து சொன்னோம்னா நம்ம உள்ளேருந்து நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. இந்த பக்கம் இருக்கிறது தான் சேல்ஸுக்கு. லாக்மேயில் சன்ஸ்க்ரீன் தான் பார்த்துட்டு இருந்தேன். இது லாக்மேலேயே இது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் அது வாங்கலை, ஏன்னா ஏற்கனவே நான் வாங்கினது இருக்குது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா இது வாங்கலாம். இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் இந்த பிராண்டு யூஸ் பண்ணுறாங்க. அந்த லாக்மேலேயே அந்த கோல்டு கலரில் வருதுல்ல அந்த சன்ஸ்க்ரீனை. இது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுக்க ஆரம்பிச்சாச்சு. வாங்க போய் பார்க்கலாம்.
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. Ooh. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. Breathe slow, we should breathe slow, breathe slow. If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. Ooh. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. Breathe slow, we should breathe slow, breathe slow.
அடுத்து நமக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஐட்டம், எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த கிச்சன் ஐட்டங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. இந்த கண்ணாடி கிளாஸஸ் வாங்குறது எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் ஆனால் இப்போ ரொம்ப ஆஃபரும் போட்டிருந்தாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த ஒரு இந்த கிளாஸ் வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இருந்துச்சு. என்கிட்ட கொஞ்சம் கிளாஸஸ் இருக்குது. ஸோ அதனால் எது வீட்டில் போய் நான் மறுபடியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம் வாங்க போகும்போது வாங்கலாமேன்னு பார்த்து வச்சுட்டு வந்தேன். இது நல்லா ஆஃப் மாடலில் இருந்துச்சு. கீழே ஃப்ளாட்டாகவும் மேலே வந்து பாட்டில் நல்லா டிசைனாகவும் இருந்துச்சு. இது ஒரு ஜூஸ் ஸ்டாண்டு, நல்லா அதை மடக்கிக்கலாம், நல்லா போர்ட்டபுளாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஜார் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது ரெண்டு ஜார் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ தான் நமக்கு வந்து வீட்டில் இருந்தாலும் அது நம்ம வெளியில் அது புதுசாக ஒரு பொருள் பார்க்க போகும்போது அது வாங்கணுங்கிற ஆசை வரத்தான் செய்யும். அதுக்காண்டி பார்க்குறதெல்லாம் வாங்கக்கூடாது, பார்க்கலாம், ரசிக்கலாம். நமக்கு தேவைன்னா மட்டும்தான் அந்த பொருள் வாங்கணும். எல்லா பொருட்களும் வாங்கிட்டு பில் போட்டுட்டு அடுத்து பக்கத்துலேயே நல்லா செடிகள் எப்போவுமே இருக்கும். இங்கே டி பிளாக்ல எப்போவுமே இந்த திங்ஸ் எல்லாமே இருக்கும், செடியெல்லாம். அதுக்கு நான் வந்துட்டு ரம்ப இலை வாங்கியிருந்தேன். ஏற்கனவே நான் ரம்ப செடி வச்சுருந்தேன், அது வந்து வீணாயிடுச்சு. ஸோ இந்த தடவை ஒரு ரம்ப செடி வாங்கிட்டு கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா செடி வாங்கியிருந்தேன். வெத்தலை வந்து எத்தனை தடவை வச்சாச்சு, ஆனால் வெத்தலை வந்துட்டு நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறமா அடிக்கடி கைப்பட்டு கைப்பட்டு எல்லா சின்ன பசங்கள்லாம் ஒடிக்க ஆரம்பித்தோன்னா அது வீணாயிடுச்சு. ஸோ வெத்தலை செடி ஒன்று வாங்கியிருந்தேன். நான் இன்ஷால்லா இந்த செடியாச்சும் நல்லா கண்டிப்பாக நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறேன், வீணாயிராமல். ஓகே, thanks for வாட்சிங்.